அன்புள்ள மாணவர்கள், அவர்கள் தம் பெற்றோர்களுக்கு TNTC coaching சென்டரின் கனிவான வணக்கங்கள். நீங்கள் 10ஆம் வகுப்பு படிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான தகவல். 12ஆம் வகுப்பு நீங்கள் நேரடியாக எழுத முடியும். இந்த 12ஆம் வகுப்பு தேர்வு தேர்ச்சி பெற முடியாமல் நிறைய பேர் சிரமப்பட்டு குடும்ப சூழ்நிலையின் காரணமாகவோ அல்லது வேலை பளுவின் காரணமாகவோ அல்லது படிக்கக்கூடிய காலத்தில் இன்னும் பல பிரச்சனைகள் காரணமாகவோ நீங்கள் உங்கள் கல்வியை பாதியிலே நிறுத்தியிருக்கலாம். மீண்டும் தொடர நினைக்கலாம் அப்படிங்கும் பொழுது 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதி தான் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத முடியும் அப்படின்னு ஒரு காலகட்டம் இருந்தது. இப்போது நம்மளுடைய தமிழக அரசாங்கம் நம்மளுடைய நலன் கருதி 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை ரத்து பண்ணியிருக்காங்க. அதனால் 10th முடித்து ஒரு வருஷம் ஆகியிருந்தாலே நீங்கள் டைரெக்டாக +2 எக்ஸாம் எழுதலாம். இந்த +2 எக்ஸாம் இப்போ இந்த ஆடியோவை நம்ம ப்ரிப்பேர் பண்ண நேரம் 10ஆம் தேதி 11வது மாதம். இன்னையிலிருந்து 111வது நாள் உங்களுக்கு கரெக்டாக பரீட்சை. ஸோ 100 நாட்கள் நீங்கள் நல்லா படித்தீங்கன்னாவே 12ஆம் வகுப்பு தேர்வை ஈஸியாக தேர்ச்சி பெற்றுடலாம். யாரெல்லாம் இந்த 12ஆம் வகுப்பு தேர்வை எழுத முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 10th முடிச்சிருந்து டிசி மார்க் ஷீட் வச்சுருக்கக்கூடிய ஒரு வருஷம் ஆகின எல்லாருமே படிக்க முடியும். என்ன குரூப் எடுத்து படிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆர்ட்ஸ் குரூப் எடுத்து நம்மளால் படிக்க முடியும். ஆர்ட்ஸ் குரூப்பில் தமிழ், இங்கிலீஷ், வரலாறு, கணக்கு பதிவியல், பொருளாதாரம், வணிகவியல் இது போன்ற 6 வகையான சப்ஜெக்ட் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த 6 சப்ஜெக்ட்டுக்கும் நம்மளுடைய TNTC coaching centre tutorial மற்றும் டியூஷன் வகுப்புகளை நடத்தி வரோம். இந்த வகுப்புகள் பார்த்திங்கன்னா காலையில், அதாவது முக்கியமாக வேலைக்கு போய்கிட்டே படிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு காலையில் 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் வகுப்பு நடைபெறுது. மீண்டும் வேலைக்கு நான் போகலை, ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், +2 முடிக்கணும், அல்லது நான் வேலைக்கு போகலை, இப்போ +2 முடிக்கணும், மேற்கொண்டு டிகிரி பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு 9:30 மணிலேருந்து மதியம் 3 மணி வரைக்கும் வகுப்பு நடைபெறுது. இது ரெண்டு விடயமாக அவங்க பயன்படுத்திக்கலாம். 9:30 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் கூட வரலாம். இல்லை எனக்கு ஃப்ரீயாக தான் இருக்குன்னா 3 மணி வரைக்கும் கிளாஸஸ் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி காலையில் 6 to 8, திரும்ப 9:30 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் வகுப்புகளை நடத்துறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். வாரத்தில் எல்லா நாட்களும் வரணுமா சார் அப்படின்னா 100 நாட்கள் தான் இருக்குது. அதனால் எல்லா நாட்களும் வரது உத்தமம். இல்லை நான் இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நான் எல்லா நாட்களும் வந்துக்கிறேன், இப்போதைக்கு எனக்கு வாரத்தில் ஒரு 3 நாள் 4 நாட்கள் மட்டும் வரத்துக்கு வாய்ப்பு கிடைக்குமானா நீங்கள் நேரில் வந்து சந்திச்சிங்கன்னா அதுக்கான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதனால் குறைந்த கட்டணத்தில் கடந்த 20 வருடத்துக்கும் மேலாக பல பேரை நாங்கள் தேர்ச்சி பெற வச்சுருக்கிறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அறிவிப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விட்டுடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த ஆடியோ மெசேஜ். அதனால் உங்களுக்கு தேவையான மெட்டீரியல் நாங்கள் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம், ஷார்ட் நோட்ஸ் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். உங்களை தேர்ச்சி பெற வைக்கிறதுக்கு பல வகையில் நாங்கள் உதவுறதுக்கு தயாராக இருக்கோம். எங்களை நம்பி நூற்றுக்கணக்கான மாணவர்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள்.
ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்களும் சேர்ந்து பயனடைங்க. வரக்கூடிய 2026 மார்ச் மாதம் தேர்வு எழுதி 2026 புத்தாண்டை உண்மையாலுமே உங்கள் வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு புதிய ஆண்டாக மாற்றுங்க. நன்றி, வணக்கம். தொடர்புக்கு 8870350488 என்ற எண்ணை தொடர்பு கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.